நம்ம வீடுகளில் இனிப்பு அப்படின்னாலே செய்கிறது rava kesari தான். லேசான ஒரு நெய் வாசனை, சரியான ஒரு இனிப்பு, முந்திரி திராட்சை இதெல்லாம் கலந்து வீட்டில் ரொம்ப சிம்பிளாக செய்யணும் அப்படின்னு நினச்சா இந்த ஸ்வீட்டை தான் நம்ம செலக்ட் பண்ணுவோம். சிம்பிளாக வீட்டில் பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுறவங்க கூட செய்கிறது இந்த rava kesari தான். அப்படிப்பட்ட தித்திப்பான ரவா கேசரியை எப்படி செய்யலாம்னு வாங்க பார்ப்போம்.
வணக்கம். நீங்கள் நம்ம Tea Kadai Kitchen Royal Rava Kesari சூப்பராக எளிமையாக டேஸ்ட்டாக செய்ய போகிறோம். அதுக்கு இந்த பாத்திரத்தில் மெஷர்மெண்ட்டில் 3 கப்பு தண்ணி வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா 750 ml எடுத்து நம்ம வந்து பாத்திரத்தில் வச்சு அடுப்பத்தை வச்சாச்சு, தண்ணி சூடாகிட்டு இருக்கு. அதுக்கடுத்து 1 கப்பு பைனாப்பிளை வந்து நல்லா பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கோம், நல்லா கெட்டியாக. இது வந்து 1 கப்பு, இது ஒரு 250 ml. அதை வந்து நம்ம தண்ணியில் சேர்த்துடலாம். பைனாப்பிள் பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துட்டு நம்ம ஒரு அரை டீஸ்பூனு ஏலக்காய் தூள் இங்கேயே சேர்த்துடலாம். ஏலக்காய் பொடி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. இப்போ பைனாப்பிள் வந்து நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா தொலியை சீவிட்டு நல்லா கட் பண்ணி போட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி நல்லா வடிகட்டிக்கோங்க. நல்லா கெட்டியாக வடிகட்டிக்கோங்க. வடிகட்டி நமக்கு ஒரு 250 ml இருந்தால் போதும். பழம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு கால் பழம் வரும். அதாவது ஒரு 250 கிராம் கால் கிலோக்குள்ளே வரும். அவ்வளோதான் நமக்கு தேவைப்படும். அதுக்கு மேலே ரொம்பயும் போட்டோம்னா நமக்கு ரொம்ப திகட்டிடும். நம்ம சுமலுக்கு எல்லாத்துக்குமே இந்த பைனாப்பிள் தான். நம்ம எசன்ஸ் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. அதனால் நீங்கள் இந்த பைனாப்பிள் நம்ம சொன்ன மெத்தடில் அரைச்சி நல்லா வடிகட்டிட்டு இந்த கொதிக்கிற வெந்நிலேயே நம்ம சேர்த்து கலந்து விட்டுறலாம். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். அடுத்து கேசரி பண்ணுறதுக்கு அதுக்கு தகுந்தாப்புல ஒரு பாத்திரம். எண்ணெய் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஒரு 50 ml சேர்க்குறேன். எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். 50 எண்ணெய் 50 நெய். நீங்கள் முழுக்க முழுக்க நெய்யில் செய்யணும்னாலும் செய்யலாம், முழுக்க முழுக்க எண்ணெயில் செய்யணும்னாலும் செய்யலாம். ஆனால் நெய் சேர்க்கும்போது நமக்கு கேசரி நல்லா டேஸ்ட்டாக வரும். நெய்யும் எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சு. சூடான உடனே முந்திரி பருப்பு ஒரு 25 கிராம் நம்ம எண்ணெயில் சேர்க்குறோம். நெய்யில் முந்திரி பருப்பு ஒரு 25 கிராம் போட்டு வறுத்துக்கலாம். அப்படியே ஒரு 25 கிராம் உலர் திராட்சை, கருப்பு இல்லைன்னா நமக்கு நார்மலாக உள்ளது எதுனாலும் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே நல்லா லேசாக ப்ரௌன் ஆகி நல்லா உப்பி வரட்டும். முந்திரி பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ரவை வந்து நம்ம சொன்ன மாதிரி ஒரு கப்பு மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு எடுத்திருக்கோம். இது வந்து வெயிட்டில் வந்து ஒரு 200 கிராம் இருக்கும். சேர்த்துட்டு ரவையை நல்லா நெய்யிலே வறுத்துக்கலாம். கலந்து விடுங்க. கருகாத அளவுக்கு நல்லா நெய்யிலேயும் நம்ம வறுத்துடணும். இப்போ இந்த இடத்துல கேசரி பொடி ஒரு 2 பிஞ்சு மட்டும் நம்ம சேர்த்துக்குவோம். இது ஆப்ஷனல் தான், தேவைப்படுறவங்க சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இதை நிப்பாட்டிக்கலாம். சேர்த்துட்டு இந்த ரவையோடு நல்லா கலந்து விட்டுருங்க. ரவை வந்து மீடியமான ஹீட்டில் ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து அப்படியே வறுக்கணும். முழு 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 முழுன்னு இதுலேயே ரவை நல்லா நமக்கு வறுபட்டு வரணும். அப்படின்னா தான் கேசரி நமக்கு அந்த அப்படியே முத்து முத்தாக ஒட்டாமல் நல்லா சூப்பராக கிடைக்கும். ரவை நமக்கு 5 நிமிஷம் நல்லா சூப்பராக வறுபட்டு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்தோடனே அடுப்பை சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிட்டு இப்போ நம்ம ஏற்கனவே நல்லா தண்ணி கொதிக்க வச்சிருக்கோமா, நல்லா கொதிச்சிடணும். தண்ணி வந்து நல்லா தர தரன்னு கொதிச்சிடணும். இந்த அளவுக்கு கொதிச்சிருக்கணும். ஸ்டவ் பண்ணிட்டு துணி வச்சு நல்லா பிடிச்சிக்கோங்க. பக்கத்தில் வந்து மெதுவாக ஊற்றுங்க. இந்த மாதிரி கொதிக்கும். மெதுவாக ஆவி கையில் படும். அதனால் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கோங்க.
தண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றலைன்னா rava kesari வந்து நமக்கு கொல கொலன்னு ஆயிரும். அதனால தான் சொல்கிறேன், அந்த இடத்துல ரவை தண்ணியை வந்து நல்லா சூடு பண்ணிட்டு தான் ஊற்றணும். கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நமக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டி பதம், ரவையெல்லாம் நல்லா வெந்து வரணும். ரவையில் நம்ம சூடான தண்ணி ஊற்றி 3 நிமிஷம் ஆச்சு. 3 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். நமக்கு நல்ல ஒரு கெட்டி பதத்துக்கு வந்திருக்கா. இப்போ இதுக்கு தேவையான இனிப்பு வந்து ரவையெல்லாம் நல்லா அந்த மாதிரி வெந்து கெட்டி பதத்துக்கு வந்த பிறகு தான் நம்ம ஜீனி சேர்க்கணும். முன்னக்கூடியே சேர்த்துட்டோம்னா ரவை வந்து நமக்கு வெந்துக்காது. அதனால் இந்த இடத்துல நம்ம ஜீனி சேர்க்கணும். ஜீனியோட அளவு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 400 கிராம் சேர்த்துருக்கோம். அதாவது மெஷர்மெண்ட்டில் ஒரு 1.5 கப்புக்கு சேர்த்துக்குவோம். இது வந்து ஜீனியோட அளவு வந்து இனிப்பு சரியாக இருக்கும். நீங்கள் கூடுதலாக வேணால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இப்போ ஜீனி சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுங்க. இப்போ மறுபடியும் நம்ம ஜீனி உள்ளே போயிட்டு நல்லா மெல்ட் ஆகி மறுபடியும் லூஸ் ஆகுது போல் மறுபடியும் மறுபடியும் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. ஜீனி சேர்த்து 5 நிமிஷம் ஆச்சு. நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். மீடியமான ஹீட்டில் வச்சு இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு வரணும். ரொம்பையும் கெட்டியாக வேண்டாம், ரொம்ப லூஸாக இருக்க வேண்டாம். இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் வலிச்சு விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம அப்படியே வச்சுருவோம், பாத்திரத்தோடு வச்சுருவோம். அரை மணி நேரம் கழித்து நமக்கு எடுக்கும்போது சூப்பரான ஒரு பக்குவத்தில் அருமையான ஒரு டேஸ்ட்டில் ராயல் rava kesari தயாராக இருக்கும். எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு பிசுபிசுப்பு தன்மை எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி மெத்தடில் போடும்போது ஒரு அல்வா மாதிரி இருக்கும். அப்படியே அந்த ரவை நல்லா வெந்து அப்படியே முத்து முத்தாக நல்லா அருமையாக இருக்குது. அளவான நெய், அளவான இனிப்பு, சூப்பராக இருக்குது. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு ராயல் rava kesari செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.